அவங்களையெல்லாம் எண்ணி பார்க்கிற பொழுது நம்முடைய துயரங்கள் மிக சாதாரணம்தான். ஆனால் நம்மையும் நம்மளும் அந்த துயரங்களை தாங்க முடியவில்லை என்று தத்தளிக்கிறோம், கண்ணீர் வடிக்கிறோம், வேதனைப்படுகிறோம். ஏன்? நம்ம சாதாரண மனிதன்தான். ஆகையினால் இந்த சாதாரண துயரங்களை கூட தாங்க முடியவில்லை. அரிச்சந்திரன் தாங்கியது மாதிரி ஒரு துயரத்தை ஒரு மனிதன் தாங்க முடியுமா? அவன் அவதார புருஷன், எல்லா துயரத்தையும் தாங்கிட்டான். நள சக்கரவர்த்தி தாங்க முடியாத துயரத்தை அடைந்தார் என்பது நள வெண்பாவில் சொல்லும். புகழேந்தி புலவரால் எழுதப்பட்ட வெண்பா. இலக்கணத்தில் வெண்பா எழுதுவது ஒரு பெரிய கஷ்டம். வெண்பா பாடுவதற்கு இலக்கணம் தெளிவாக கற்க வேண்டும். காரிகை கற்று கவி பாடுவதை விட பேரிகை எடுத்து வாழ்வதை நன்றென்று சொல்வர். காரி காரியாசான், காரிகை என்பது யாப்பலங்காரிகை என்பதைத்தான் காரிகை என்று சொல்வார்கள். பகுபத உறுப்பிலக்கணங்களை கொண்டு வார்த்தைகளை அமைத்து இலக்கணம் தவறாத நெறிகளிலே கொண்டு வந்து வெண்பாக்களாக இயற்றியதுதான் வெண்பாக்கள். அப்படிப்பட்ட தமிழ் வெண்பாக்களை பாடியதிலே ஒரு வெண்பா புலி புகழேந்தி புலவர் கம்பன் அவர்களுடைய மைத்துனர், அதாவது நட்பு பழக்க வழக்கங்களில் மைத்துனர். புகழேந்தி புலவருக்கு ஒரு மகன் வெள்ளையன், கம்பனுக்கு ஒரு பொண்ணு காவேரி, மகன் அம்பிகாவதி. அந்த காவேரியும் வெள்ளையனும் காதல் கொண்டு கல்யாணம் முடித்தார்கள். ஆனால் அந்த காவேரியை கத்தியாலே குத்தி குலோத்துங்க சோழனுடைய மகன் விக்கிரம சோழன் கிணத்துக்குள்ள தள்ளிட்டான். அதற்கு பின்பு அவளை கொண்டு வந்து வைத்தியர்கிட்ட கொடுத்து சரி பண்ணி புகழேந்தி புலவருடைய மகன் வெள்ளையன் மணம் முடித்தான். இப்படியெல்லாம் சரித்திரத்தில் சான்று இருக்கு. கவி சக்கரவர்த்திகளும் கூட புலவர்கள் கூட புண்படாமல் இருந்ததே இல்லை. அப்படியெல்லாம் நம்ம வெண்பாக்களிலே எழுதியதில் புகழேந்தி ஒரு புகழ்வாய்ந்த ஒரு புலவர். நளன் தன் மனைவியாகிய தமயந்தியமும் ரெண்டு குழந்தைகளையும் விட்டுட்டு நள்ளிரவிலே கானகத்திலிருந்து பிரிந்து ருபத நாட்டு இருபத நாட்டு இருபதன் மன்னன் ருது மன்னன் என்ற ஒரு மன்னன்கிட்ட போய் அரசனாக இருந்தார். அரசன்கிட்ட போய் இவர் வந்து சமையலுக்காரராக இருந்தார். யாரு? நளன். அதனால தான் நம்ம இன்றைக்கும் சொல்லுவோம், சமையல் எப்படி இருக்குது, நளபாகம் போல இருக்கும்போம். ஏன்? நளன் சமையலில் அவ்வளோ கெட்டிக்காரர். ஒரு நாள் உப்பு கூடுதல் இருக்கும், ஒரு நாள் உப்பு குறைய இருக்குங்கிறது மாதிரிலாம் கிடையாது. எப்பொழுதுமே தெளிவாக இருக்கும், கரெக்டாக இருக்கும், சரியாக இருக்கும். எந்தெந்த பொருளை எப்பொழுது எப்படி வைத்தால் நல்லா இருக்கும் என்பதை வந்து உணர்ந்து சமையல் செய்யக்கூடிய ஒரு மகா ஞானம் படைத்த ஒரு மகா மன்னன் தான் நள சக்கரவர்த்தி அவர்கள். அவர்களை பெற்ற துயரங்களுக்கு அளவே கிடையாது.
அதனால துயரம் காணாத மனிதர்கள் உலகத்துல கிடையாது. என்னன்னா தானாக துயரம் வந்து அமைஞ்சிடுதுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒவ்வொருத்தருடைய துரோகத்தாலும் துயரம் வந்தால் தான் மனிதன் தாங்க முடியாமல் போயிடுவான். உறவினர்களால் ஒரு துயரம், உற்ற இடத்துல இருந்து துயரங்கள், பெத்த பிள்ளையால் துயரம், உடன் பிறந்தவர்களால் துயரம், சொந்த பந்தங்களால் துயரம், கூட இருக்கிறவங்களால் துயரம், கூட இருக்கிறவங்களால் துரோகம், இப்படியெல்லாம் ஒவ்வொரு சரித்திர சான்றுகளும் நமக்கு வந்து ரொம்ப காட்சி அளிக்கும். அதான் உற்றார் உறவினர் என்று சற்றேனும் இருமாந்து இருத்தல் வேண்டாம், உற்றார் உறவினரெல்லாம் உடன் பிறந்து கொள்ளும் வியாதிகள்னு சொல்லி ஔவையார் சொன்னாங்க. எந்த அளவுக்கு நமக்கு அவங்களால நிம்மதி இருக்கோ அந்த அளவுக்கு பிரச்சனையும் சேர்ந்தே இருக்கும்ட்டார். பிரச்சனை காணாத மனிதன் இந்த பூ உலகத்தில் கிடையாது. யாருக்கு பிரச்சனை இல்லை? நாட்டை ஆளுகின்ற அரசன்லேருந்து அந்த நாட்டில் வாழக்கூடிய சாதாரண ஒரு கூலி ஆள் வர பிரச்சனை இருக்கும். அவன் அவன் தகுதிக்கு தகுந்தாற்போல் அந்த பிரச்சனை இருக்கும். அவன் அவன் பிறந்த பிறப்பு அதுதான் அதுக்கு காரணம். பிறப்பு ஒரு காரணம்ங்கிறதுக்காக பிரச்சனையை சுமந்துக்கிட்டு மனிதன் என்னைக்காவது வாழ்ந்தானா? அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலையாகுவது எப்படிங்கிறதுக்கு தான் அவன் வழிகட்டிக்கிட்டு வருவான். ஆனால் பிறருக்கு பிரச்சனையை உருவாக்குறதுக்குன்னே ஒரு சிலர் பிறந்திருக்கான். பிறத்தியாருக்கு பிரச்சனையை உருவாக்கணும் என்பதற்கு சில பேர் பிறந்திருப்பான். அவன் ஒவ்வொரு முக்குலையும் ஒவ்வொரு சந்திலையும் உட்கார்ந்து பந்தடி கமலன் போல சந்தடி பண்ணிக்கிட்டு இருப்பான். அவங்கெல்லாம் திருந்ததுக்கு பகவான் வந்து ஏதாவது ஒரு விதியை கொடுத்து அவங்க மதியில் வந்து ஞானத்தை கொடுத்து நீ செல்லு வழி அதர்மம், உன் மனத்தை பக்குவப்படுத்துறான்னு சொல்வதற்கு நம்மெல்லாம் பிரார்த்தனை கொள்ளணும். அவங்கள நம்ம எதிரியாக நினைக்கக்கூடாது. ஏன்? அவங்களுக்கு இது சரி தவறுன்னு தெரியாது. அவன் மண்டையில் எரும மாடு கணக்கை சிந்திக்க அவன் அப்படி போய்கிட்டு இருக்கான். அவன் திருந்ததுக்கு நம்ம பிரார்த்தனை செய்யணும். அதுதான் நமக்குடைய தர்மமே. எதிரியை ஏன் நம்ம எதிரி நினைக்கிறோம்? அவனுக்கு புத்தி இருந்தால் எதிர்க்க மாட்டானே. அதனால எல்லா பிறவிகளும் அப்படி கிடையாது. ஸ்ரீராமருக்கு ஒரு பெரிய சிறந்த பெயர் உண்டு தெரியுமா? எதிரிக்கும் இரக்கம் காட்டிய எம்பெருமான் அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. எதிரிக்கும் இரக்கம் காட்டிய எம்பெருமான். என்ன அப்படி ஒரு பெயர், ஒரு பெரிய சிறந்த பெயர் ஸ்ரீராமருக்கு அப்படின்னு கேட்டார். அருமையாக விபீஷணனை கொண்டு வந்து இலங்கை மாநகரத்திலிருந்து கிட்கிந்தா பகுதிக்கு ராமன் வந்து அடைக்கலமானார் விபீஷணன். யாரு? ராவணனுடைய தம்பி. அவருக்கு உடனே ஸ்ரீராமர் என்ன செய்தார்னா, இலங்கையை உனக்கே முடிசூட்டுகிறேன்னு சொன்னார். அந்த சொன்ன வார்த்தை தவறா சரியா அப்படிங்கிறத நிறைய பேர்கள் ஆராய்ந்து பார்த்தாங்க. எப்படி ஆராய்ந்து பார்த்தாங்க? இலங்கையில ஏற்கனவே அரசனாகிய ராவணன் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது, ஒரு அரசன் இருக்கும் பொழுது இன்னொருத்தன் நீ தான் அரசன் அவனுக்கு முடிசூட்டுதல் தவறாச்சே, அது எப்படி பொருந்தும்ங்கிறத எல்லாருமே ஆராய்ந்து பார்த்தாங்க. அதற்கு ஆஞ்சநேயர் கேட்டார் ஸ்ரீராமர்ட்ட, சுவாமி, இலங்கை வேந்தன் ராவணன் உயிரோடு இருக்க அவன் தம்பி விபீஷணனுக்கு இலங்கை உனக்குத்தான் அரசு என்று தாங்கள் முடிசூட்டுவதற்கு முயற்சி எடுத்து விட்டீர்களே, இது எந்த அளவுக்கு நீதியை காட்டும்னு கேட்டான்.
ஸ்ரீராமர் சொன்னார், ராவணன் ஒருபொழுதும் திருந்த போவதில்லை, அழியப் போவது உண்மை. அன்று ஒரு நீதியான ஒரு அரசன் அங்கு வேண்டும் என்றால் நாம் முடிசூட்டக்கூடிய ஒருவன் நீதி தவறமாட்டான் என்பதை உணர்ந்துதான் அவன் தம்பி விபீஷணனுக்கு இந்த மகுடத்தை சுட்டி இலங்கையை நான் அழிக்கிறேன்னு சொன்னார். அப்ப அவருக்கு அந்த ஞானத்துல வந்து தெரிஞ்சிடுது. எப்படி தெரிஞ்சிடுது? ராவணனுக்கு முடிவு ஆயிடுது, அவன் திருந்த மாட்டான், அநீதியே அவனுக்கு யமனாக மாறிவிட்டது என்ற உண்மைகள் அவருக்கு வந்து உணர்த்தப்பட்டுருச்சு. அவருடைய ஆத்ம சக்தியில உணர்ந்துட்டார். அதனால ராவணன் உயிரோடு இருக்கும் பொழுதே விபீஷணனுக்கு முடி சூட்டணுங்கிற ஒரு முடிவு ஆக்கி விபீஷணனுக்கு முடி சூட்டினார். ஆனா ஆஞ்சநேயர் அடுத்த கேள்வி கேட்காம விடல, அருமையாக கேட்டார். என்ன கேட்டார் தெரியுமா? திருந்த மாட்டான் என்று தாங்கள் ஒரு பக்கம் சொன்னாலும் ஏதோ ஒரு விதி வந்து ராவணன் திருந்தி தங்களினுடைய மலரடியாக திருவடிகளை நாடி என்னை மன்னிக்க வேண்டும் ராமா என்று உங்க காலில் விழுந்துட்டார்னா இன்று நீங்கள் விபீஷணனுக்கு முடிசூட்டியதற்குரிய விளக்கம் எப்படி இருக்கும்னு கேட்டார். அருமையான ஒரு கேள்வியை கேட்டார். உடனே அருமையா ஸ்ரீராமர் சொன்னார். அந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். ஆஞ்சநேயா, நீ சொல்வது போல் அப்படியே என் தனையனாகிய ராவணன் மனம் திருந்தி மலரடி சேர்ந்தார். என்ன சொன்னார்? தனையன் அப்படின்னு சொன்னார். அவனை சகோதரம்னு சொன்னார். யார? ராவணனை. ஆஞ்சநேயா, நீ கூறுவது போல் அப்படியே என் தனையனாம் ராவணன் மனம் திருந்தி என் மலரடி சேர்ந்தார். என் தாய்நாடாகிய கோகைய நாட்டை நான் அவனுக்கு பட்டாபிஷேகம் சூட்டி வைப்பேன்னு சொன்னார். என் தாய்நாடாகிய கேகைய நாட்டை அவனுக்கு பட்டம் சூட்டி கொடுத்துருவேன், அதுக்கு அவனை அரசனாக்கிறோன்னு சொன்னார். அது அவருடைய தயாள குணத்தை காட்டியது. அதனால்தான் எதிரிக்கும் இரக்கம் காட்டுகிற குணமுடையான் ஸ்ரீராமன். மனித அவதாரம் எடுத்தாலும் இன்றைக்கு நம்ம அவரை தெய்வமா ஏன் கும்பிடுறோம்னா இதுக்கு தான் கும்பிடுறோம். அது இந்த ராமாயணத்துல ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக நமக்கு இருக்கு. பகை பாராட்டாமல், மனதில் வஞ்சனை கொள்ளாமல், உள்ளதை தன் உள்ளத்தால் உணர்ந்து எந்த சூழ்நிலையில் சிரிப்பதற்கு கூட ஒரு காலம் வச்சிருக்கான் இறைவன். கூடும்போது சிரித்தால் மகிமை, தனியே சிரித்தால் அது வந்து கிறுக்குனார். தனியே சிரிச்சா இவனுக்கு என்ன பைத்தியமா சிரிச்சிட்டு போறோம்னு சொல்லுவோம் நம்ம. உண்மையா இல்லையா? அதனால சிரிக்கும் பொழுது கூடி சிரிக்கணும், அழும் பொழுது தனி அழணும். ஏன்? நம்முடைய துயரம் வெளி ஆளுகளுக்கு தெரிஞ்சிடக்கூடாது என்பதற்காக. அப்போ அழதுக்கும் சிரிக்கிறதுக்கும் கூட நம்ம கலாச்சாரத்தில் நம்ம பண்பாட்டில் ஒரு காலத்தை வகுத்திருக்கோம். ஒருவன் துயரப்படுகிற பொழுது அந்த துயரத்தில் நெகிழ்வது போல் முகத்தை ஒரு பக்கம் காட்டி மறுபக்கம் சிரிச்சாம்னா அவன் வஞ்சக. நம்ம நினைச்ச மாதிரி அவனுக்கு அனுபவிச்சிட்டான் பார்த்தியா அப்படின்னு உள்ளத்துக்குள்ளே சிரிப்பான், வெளியே வந்து அழுது மாதிரி நடிப்பான். அவனுக்கு பேர் வஞ்சக.
ஒருத்தனை பெருமையா மதிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அவன்கிட்ட ஒரு சிறு தவறு இருக்க மாதிரி அவன் சிரிச்சுக்கிட்டு சிரிச்சாம்னா அவனுக்கு பேரு துரோகி. அப்போ சிரிப்புல கூட அவனுடைய கேரக்டர் நம்ம என்ன செய்யலாம், புரியலாம், அருமையா புரியலாம். எதற்கு சிரிக்கிறான் என்று பார்த்தால் அவனுடைய உள் மனதை தெரிந்து கொள்ளலாம். ஒரு பெரிய காமெடி பண்றோம், அந்த இடத்துல எல்லாரும் சிரிச்சாம்னா அது சந்தோஷம் தான். அல்லது நகைப்புக்குரிய ஒரு சின்ன செய்தி இருந்து சிரிச்சாம்னா அது மனித இயற்கை தான். ஆனா ஒரு செயலை பார்த்து ஒருவன் சிரித்து நகைத்துக் கொள்கிறான் என்றால் நகையுள்ளம் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளம் பண்புள்ள பாடறிவார் மாட்டென்று திருவள்ளுவர் சொன்ன மாதிரி அந்த சிரிப்பிலும் கூட நய வஞ்சகமும் ஒரு பகையும் உள்ளே மறைந்திருக்கும் என்பது பொருளாகும். இவங்களாம் ஒரு மனுஷனா அப்படின்னு உள்ளத்துக்குள்ள நினைச்சுக்கிட்டு வெளியில ந நடிப்புக்கு உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி உள்ள விஷயம். அப்போ சிரிப்பிலும் கூட இத்தனை விதங்கள் இருக்கு, புரியுதா? அப்போ ஒரு மனிதனுடைய கேரக்டர், ஒரு மனிதனுடைய நடைமுறையினுடைய தன்மையில இவ்வளவு குணங்கள், இவ்வளவு பக்குவங்கள் இருக்கு. அப்படி பார்க்கும்பொழுது ஸ்ரீராமர் எதிரியாகிய ராவணனுக்கு என் தாய் நாட்டை நான் பட்டம் சூட்டி கொடுப்போம்னு சொன்னாரே, அப்ப எவ்வளவு பெரிய உயர்ந்த தயாள குணம் இருந்தா அந்த ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி அப்படி சொல்லியிருப்பாரு. சிந்திக்க வேண்டிய விஷயம் இல்லையா? அதனால்தான் எதிரிக்கும் இரக்கம் காட்டும் தனா தயாளன் ஸ்ரீராமருக்கு பேர். அவருடைய உள்ளம் அதுல வெளிப்பட்டது, அவருடைய உள்ளம் வெளிப்பட்டது. ஒவ்வொரு அவதாரத்திலும் ஆடு கொடிப்படை சாடி அறத்தவரையாள ஏடு கொடுத்தது பாரணி மிப்புகள் மேவீரோ, நாடு கொடுத்த என் நாயகனுக்கு இவர் காடும் கொடுக்கிலர் ஆகு விடுத்தது காணீரோன்னு கம்பர் ஒரு பாட்டுல குகனுடைய படலத்துல சொல்லுவார். அதாவது பரதன் வந்து வனவாசம் போன ஸ்ரீராமனை தேடி வாராரு, பரதனும் சத்ருகரனும். குகன் ராமன் மீது பற்று வைத்த காரணத்தினால் ஒரு எண்ணம், பரதனுக்கு தானே நம்ம சாமி நாட்டை கொடுத்தாரு, அங்க இந்த காட்டிலையும் இருக்க விடாம விரட்டதுக்கு அங்கிருந்து வாராம் போலுக்கு அப்படின்னு நினைத்து கோபம் கொண்டுதான் குகன். அவன் கோபம் கொள்வது என்ன வார்த்தையை சொல்லி கொடுதான், ஆடு கொடிப்படை சாடி அறத்த வெறையாள, ஆடுகின்ற கொடிகளை, அதாவது கொடி ஆடி பறக்கின்ற ஒரு மாபெரும் நாட்டை படைகளையும் சேனைகளையும் வேண்டும் என்று சாடி, அதற்கு பதிலாக ஸ்ரீராமர் அவருக்கு பரதனுக்கே அதை கொடுத்து, ஏடனும் பார்ப்புகள் மேவீர மேவீரோ, ஏடனும் பார்ப்புகள் ஏட்டுங்கிறதுல எழுதி சுவடியில கொடுத்த மாதிரி பட்டயம் சுட்டி வைத்து விட்டார். அப்படி நாடு கொடுத்த நாயகனுக்கு இவர், அப்படி நாட்டையே கொடுத்த இந்த நாயகராம் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை நாடு கொடுத்த நாயகனுக்கு இவர் இந்த காடும் கொடுக்கிலர் ஆகி விடுத்தது காணீரோ, இந்த காட்டிலையும் கூட இருக்க விடாம விரட்டதுக்கா இந்த பரதன் வாரான் அப்படின்னு சொல்லி பொங்கி எழுந்தான் குகன்னு சொன்னார். ஆடு கொடிப்படை சாடியறத்த விரல ஏடு கொடுத்தது பாரநமிப்புகள் மேவீரோ, நாடு கொடுத்த நாயகனுக்கு அவர் காடு கொடுக்கிலர் ஆகி விடுத்ததும் காணீரோன்னு கம்பராமாயணத்துல ஒரு பாடலை சொல்லுவார். ஆனால் ஸ்ரீராமர் சொல்றார், குகனே, என் மீது பற்று கொண்ட ஒரு காரணத்தினால் பரதனுடைய நற்குணத்தை நீ அறிந்ததில்லை.
லட்சுமணன் கோபம் கொண்டாலும் குணமும் அன்பும் உடையவன். கோபமே கொள்ளாத பார்புகழ்கின்ற நற்குணத்தை கொண்டவன் தம்பி பரதன். உன்னினும் நல்லான் ஆவான். அவன் ஆள்வதும் இந்த ஆட்சியை நான் ஆள்வதும் ஒன்றுதான் என்பதை உணர்ந்துதான் உளமாற கொடுத்து வந்தேன். பகையாக பாராட்ட வேண்டாம் தம்பியர்களே என்று ஸ்ரீராமர் தன்னுடைய சகோதரர்களுக்கு குகனையும் தன் சகோதரனாக எடுத்துக்கொண்டு நீதியை புகட்டினார். ஒருத்தன் சொல்றதுனால அவர் பகை கொள்ளவில்லை என்பதை நீங்க புரிஞ்சுக்கிடணும். தான் மேல பற்று வைத்திருக்கிறான் என்கிறதுக்காக அவன் சொன்னதுனால இன்னொருத்தரையும் பகையாக நினைச்சிடணும் ஸ்ரீராமர் அப்படிங்கிறத நினைக்கவில்லை, ஸ்ரீராமர் நினைக்கவில்லை. அதுதான் ஸ்ரீராமருடைய தன்னுடைய கேரக்டர்ல இருந்து கொஞ்சம் கூட விலகாம இருந்துகின்ற தன்மை. நாம் அவதார புருஷன், தயாள குணம் கொண்டவன், எல்லோரையும் ஏற்கும் மனம் படைத்தவன். நமக்குன்னு உள்ள தன்மை இரக்கம் கொள்வதும் தர்மத்தோடு நடப்பதுமாகும் நம் நன்மைகள். ஆனா இந்த நிலைகளுக்காக யார் வற்புறுத்தினாலும், யாருக்காக இறக்கப்பட்டும், யார் அன்புக்கு பறிபோயும், யார் பாசத்துக்கு நம்முடைய மதியை பறிகொடுத்தும் அவசியமற்ற மனிதர்களை யாரும் பகைக்கக்கூடாது என்ற தன்மையிலே நிலைத்து இருந்த ஒரு நடுநிலை தவறாத நாயகன் தான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. புரியுதா? அதனால தான் அவர் இன்னைக்கு நம்ம தெய்வமா வணங்குறோம். மனிதனும் தெய்வமாகலாம் என்பதற்கு ஒரு மாபெரும் எடுத்துக்காட்டு ஸ்ரீராமர். உலகத்துல ராமநாமத்தினுடைய மகிமை என்ன? எட்டெழுத்து மந்திரம்ங்கிறது நாராயணா நமக. நா நாராயணாங்கிறதுல நா என்பது முதல் எழுத்து, ரெண்டாவது எழுத்து ரா, ரெண்டாவது எழுத்து ரா. நமச்சிவாயம் என்ன சொல்வோமே. நமச்சிவாயத்துல முதல் எழுத்து நா, இரண்டாவது எழுத்து மா. நாராயணன் திருநாமத்தில் இருக்கக்கூடிய ரா என்னும் முதல் இரண்டாவது எழுத்தையும் நமச்சிவாயத்தில் இருக்கக்கூடிய இரண்டாவது எழுத்து மா என்ற எழுத்தையும் இணைத்து பார்த்தால் ராமா அப்படின்னு வரும். அதனால ராமனை வணங்கினால் சிவனையும் விஷ்ணுவையும் வணங்குவதாக அர்த்தம் என்பது இந்த திருநாமத்திலே வழங்கப்படுகிறது. அதனால்தான் எல்லாரும் எண்ணமும் நிறைவேற வேண்டுமானால் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம்னு எல்லாரும் எழுதுங்க, உங்க உள்ளமெல்லாம் நெகிழும். அந்த திருநாமத்துக்கு ஒரு பெரிய மாபெரும் பக்குவம் இருக்கு, ஒரு மாபெரும் சக்தி இருக்கு. ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஸ்ரீராம ஜெயம்னு எழுத எழுத உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும்னு சொல்லி நம்முடைய பக்தி கலாச்சாரத்துல ஒரு வரமுறையை நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். ஆயிரத்தெட்டு முறை ஸ்ரீராம ஜெயம்னு எழுதுனோம்னா நம்ம எண்ணம் நிகழும், நம் எண்ணம் நிறைவேறும் அப்படின்னு சொல்றோமே, அந்த நாமத்தினுடைய மகிமை தான். ஆஞ்சநேய மூர்த்தி தன்னை மறந்து இருக்கும் பொழுதெல்லாம் ராம் ராம்னு யாராவது சொன்னாங்கன்னா காதுல அந்த வார்த்தை ஒலித்த உடனே அப்படியே விஸ்வரூபமா எழுந்துருவார். அந்த நாமத்தை சொன்ன உடனே அந்த உணர்ச்சிகள்ல ஒரு புதிய சக்தி எடுத்து அப்படியே ஆஞ்சநேயருக்கு வீரம் வந்துடும், தன்னை உணர்ந்துருவாரு, ஒரு அகோர வடிவம் தோன்றிடும். அதனால்தான் ஆஞ்சநேய மூர்த்தியை கும்பிடுகிற பொழுது ஆஞ்சநேயா அனுமான்னு கூட கும்பிட வேண்டாம், ராமா ராமா ராமான்னு கும்பிட்டாலே போதும், ஆஞ்சநேயருக்கு ஆனந்தம் தானா வரும். ஏன்? அந்த நாமம் அவனுடைய ஆன்மாவில் பதிவாக்கப்பட்டதாகும். அந்த நாமத்துக்கு அவ்வளவு பெரிய பெருமை. அந்த ஸ்ரீராமருக்கு ரெண்டு பிள்ளை, லவன் குசன். அதுல குசன் என்பவர் தான் நம்ம கருப்பசாமி.
லவன் என்பவர் ஸ்ரீ தர்மசாஸ்தா. அந்த கருப்பசாமியை நம்ம இன்னைக்கு ஸ்ரீராமருடைய பிள்ளையாகவே வணங்கி வாரோம். அதனால தான் நம்ம கிடாய் வெட்ட மாட்டுக்கோம், மாமிசம் படைக்க மாட்டுக்கோம். தவக்கோல நாயகனாக நம்ம கருப்பசாமி என்ன செய்தோம், கும்பிட்டுக்கிட்டு வாரோம். உயிர் பலி இல்லாத உத்தம கருப்பசாமி என்று உலகளாவிய பெயரை நம்ம கருப்பசாமி இன்னைக்கு பெயர் வாங்கியிருக்கிறாரு, நம்ம வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி. அதனால அவருடைய திருநாமத்தை நம் உள்ளத்திலே கொண்டு மாசற்ற நிலையாக மனதை வைத்து பேசற்கரிய தெய்வமாம் ஈசனை நம் நெஞ்சுக்குள்ளே வைத்து என்னைக்கும் மாசில்லாத மனமாக வாழ்வோம் என்று சொல்லி வாழ்த்துகிறேன். வாழ்க, வணக்கம்.